நீங்க கொஞ்சம் பின்னால வைங்கன்னா அப்பதான் சரியா வரும்.
கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றியாகவே நாங்கள் கருதுகிறோம்.
என்ன கொஞ்சம் கீழே இருக்கீங்கண்ணே.
எங்கள் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் மற்றும் மாணவர்களுக்காக செய்த நலத்திட்டங்கள் மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளதாக நாங்கள் அறிகிறோம். மேலும் இந்த வெற்றியை எங்கள் தலைவர் கலைஞர் அவர்களின் நூறு ஆண்டுகளை கடந்த பிறந்தநாள் பரிசாக நாங்கள் எங்கள் தலைவரிடம் சமர்ப்பிக்க உள்ளோம்.
அதை கீழே வைங்க. கீழே இருக்கு, என்ன தெரியும்? போதுமா?
எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், கழக துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு கனிமொழி எம்பி அவர்களுக்கும், எங்களது மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும், பொறுப்பு அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனது வெற்றிக்காக உழைத்த கழக நிர்வாகிகளுக்கும், கழக உடன்பிறப்புகளுக்கும், தோழமை கட்சி நிர்வாகிகளுக்கும், தோழமை கட்சி தோழர்களுக்கும், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர் நண்பர்களுக்கும் எனது நன்றி.